அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனடா நாட்டுக்கு எஃகு மற்றும் அலுமினிய இறக்குமதிகள் மீது விதித்துள்ள புதிய வரிகளுக்கு உடனடியாக பதிலடி கொடுப்பதிலிருந்து கனேடிய அரசு பின்வாங்கியிருக்கின்றது. கனடா கடுமையான பதிலடிகளை கொடுக்காவிட்டால் நசுக்கப்பட்டுவிடும் என ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் எச்சரித்திருந்த போதிலும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மார்க் கர்னி நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரம் குறித்து பேசுகையில் ட்ரம்பின் புதிய வரிகளுக்கு எதிராக பழிவாங்கும் நடவடிக்கைகள் குறித்து அரசு பரிசீலித்து வருவதாக தெரிவித்தார். இருப்பினும் அமெரிக்காவுடன் தீவிரமான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் ஏற்கனவே அமெரிக்க இறக்குமதிகள் மீது பல பில்லியன் டாலர் மதிப்பிலான எதிர்வரிகள் அமலில் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். முன்னதாக லிபரல் கட்சியின் வாராந்திர கூட்டத்திற்கு செல்லும் வழியில் செய்தியாளர்களிடம் பேசிய கர்னி ட்ரம்பின் வரிகள் சட்டவிரோதமானவை மற்றும் நியாயமற்றவை என்று குறிப்பிட்டார். மேலும் தற்போது பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருப்பதால் அதன் முடிவுகளை தான் எதிர்பார்க்க விரும்புவதாகவும் கர்னி தெரிவித்திருந்தார். மேலும் நாங்கள் சிறிது காலம் எடுத்துக்கொள்வோம், அது அதிக காலம் அல்ல, சிறிது காலம். ஏனெனில் தற்போது அமெரிக்காவுடன் வர்த்தக உறவு குறித்து தீவிரமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம் என்று அவர் கூறினார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை கனடாவுக்கு எதிரானது மட்டுமல்ல, உலகளாவியது. இது கனடாவை மட்டும் குறிவைத்தது அல்ல என்பதையும் நான் கவனத்தில் கொள்கிறேன் என அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் தெரிவிக்கையிலே கனடாவின் நலன்களை பாதுகாப்பதாக உறுதியளித்து கார்னி அரசு விதிக்கின்ற எந்தவொரு எதிர்வரிகளுக்கும் ஆதரவு கொடுப்பதாக அறிவித்தார். நீங்கள் ஒன்று கனடாவுக்கு ஆதரவாக நின்று மக்களின் வேலைகள், வாழ்வாதாரங்கள், சமூகங்கள் மற்றும் அவர்களின் வேலைகளை பாதுகாக்க வேண்டும் அல்லது பின்வாங்கி நசுக்கப்பட வேண்டும் என்று டக்ஃபோர்ட் தெரிவித்தார். ஒன்டாரியோவின் மக்களையும் வேலைகளையும் சமூகத்தையும் பாதுகாக்க எங்களிடமுள்ள ஒவ்வொரு கருவியையும் கொண்டு நான் போராடுவேன். நான் எப்போதும் சொல்வது போல் இது வரிக்கு வரி, டாலருக்கு டாலர். கனடாவுக்கு வரும் எஃகு மீது கூடுதல் இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்து மொத்தமாக ஐம்பது சதவீதம் ஆக்க வேண்டும் என்று அவர் ஆவேசமாக தெரிவித்தார். இதனிடையே நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியினர் இந்த வரிகள் குறித்து அவசர விவாதம் நடத்த அழைப்பு விடுத்தனர். அக்கட்சியின் நாடாளுமன்ற தலைவர் ஆண்ட்ரூ சீர் கார்னியின் லிபரல் அரசே இந்த புதிய வரிகளுக்கு காரணம் என்று குற்றம் சாட்டினார். மார்க் கார்னியினுடைய நிலையை பார்க்கின்ற போது பதிலடி வரி விதித்தால் அமெரிக்காவினுடைய அதற்கு பதிலடி வரிகள் என்று சொல்லி ஏதாவது வந்தால் அதை தாங்குகின்ற சக்தி கனடாவுக்கு இல்லை. அதே நேரத்திலே கனடிய தேசியவாத சிந்தனை கொண்டவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் பதிலடி வரிகளை கொடுக்க வேண்டிய கட்டாயம் மார்க் கார்னிக்கு இருக்கின்றது. ஆகவே இரண்டு பக்கமும் முடிவை எடுக்க முடியாமல் ஆப்பிழுத்த குரங்காக சிக்கி இருக்கின்றார் மார்க் கர்னி. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.